ஒரு பெண் வீட்ல டெய்லர் மிஷின் வச்சு தைக்கிறதுல இந்த ஜோசியக்காரங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் வருதோ தெரியல. எப்படியாவது வீட்ல இருக்கிற டெய்லர் மிஷினை தூக்கணும், அந்த பொண்ணை சம்பாதிக்க விடாம பண்ணணும்னு எல்லாரும் ஒட்டுமொத்தமா முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பல வீடுகள்ல இந்த பிரச்சனை எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஆழமா ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நம்புறவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் தைக்கிறாங்கன்னா அதெல்லாம் கூடவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு ஜோசியமோ ஜாதகமோ அவங்க சொல்றது ஒரு பெண்ணோட வாழ்க்கைக்கு வழிகாட்டுற மாதிரி இருந்தாலும் கூட பரவாயில்ல, அது இல்லைனாலும் பரவாயில்ல. இப்படி அடுத்தவங்க சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுற மாதிரி இருக்குல்ல, அங்கதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒருவேளை அந்த ஜோசிக்காரரோட மனைவி வீட்டுல மெஷின் வச்சு தைக்கிறது அவருக்கு பிடிக்கல போல, அதனால தான் மனைவி கிட்ட சொல்லி பார்த்தாரு, கேட்கல. அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ஏதாவது ஆப்பு வச்சுன்னு முடிவு பண்ணி பண்றாரு போல. ஒரு பெண்ணை வேலைக்கு அனுப்பக்கூடாது, வீட்டுல இருந்தும் சம்பாதிக்க விடக்கூடாது, எதை சொல்லி எமோஷனலா அடிக்கலாம்னு பிளான் பண்ணி குழந்தை பிறக்காதுன்னு சொல்றது என்ன, திருமண தடை வரும்னு சொல்றது என்ன, என்னெல்லாம் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட முடியுமோ அத்தனையும் சொல்றது. உடல்நிலை பாதிப்பு அடையிறதெல்லாம் வந்து நார்மலா நம்ம என்ன செஞ்சாலும் வயசாகும் போது அதெல்லாம் தானா நடக்கும் தான். ஆனா அதுக்கெல்லாம் காரணமும் இதுதான் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் கொளுத்தி போட முடியுமோ கொளுத்தி போடுறது. ஒரு பெண் வீட்டுல மெஷின் வச்சு தைச்சு சம்பாதிக்கிறது அப்படின்றது அது அவளுக்காக கை செலவுக்கு சம்பாரிச்சுக்கிறது கிடையாது. எத்தனையோ பெண்கள் கணவனால கைவிடப்பட்ட பெண்களும் சரி, கணவனை இழந்த பெண்களும் சரி, அந்த ஒரு மெஷின்ல சம்பாரிச்சு தான் குடும்பத்தைய அப்படி முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. பசங்களை பெரிய பெரிய டிகிரி எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. கடைசி காலம் வரைக்கும் துணி தச்சே தன்னோட வாழ்க்கைய பெரிய அளவுல முன்னேற்ற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த மாதிரி பதங்க சொல்றதெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க. இங்க தான் வாழ்ந்தா மட்டும் போதும், அடுத்தவங்க எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.